சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் கொண்டாட்டம். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் 33வது கோட்டத்தில் பெண்ணாடம் வெங்கட ராமய்யர் தெருவில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி தலைமை பகுதி கழக செயலாளர் மணமேடு மோகன், பு.சி.ஜெயஸ்ரீ சீனிவாசன், பி.வி சாந்தாராம், கே.எஸ். பூபதி முன்னிலையில் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியுள்ள நமது பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் மணமேடு மோகன் அவர்களுக்கு நமது கோட்டை கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.
நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அரிசிபாளையம் பகுதி கழக இளைஞரணி துணை அமைப்பாளர் கார்த்திகேயன் சிறப்பாக செய்திருந்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் வரதாச்சாரி, விஸ்வநாதன், செல்வராஜ், சங்கர் கணேஷ், இளங்கோ, சரவணன், ராகவன், கணேசன், ஜெயக்குமாரி, சிவா, ராஜா, நடராஜ் மற்றும் சேலம் மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் கே.நரேஷ் பாபு மற்றும் சேலம் மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் ஏ.ஆர். ராகேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் அண்ணன் தளபதியார், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் அண்ணன் தளபதியார், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் உதயநிதி, இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் உதயநிதி. இந்த விழாவினை பகுதி கழகத்தினுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் கார்த்திகேயன் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளார்.